வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரீசண்டாக ஐஸ்வர்யா அர்ஜுனோட மேரேஜ் நடந்தது பாருங்க. ஆக்ஷன் கிங் அர்ஜுனோட பொண்ணு டாட்டருக்கு கல்யாணம் நடந்தது இல்லையா, அந்த ஃபோட்டோஸ் இமேஜஸ் பாருங்க இந்த வீடியோவில். எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. Because action king அர்ஜுன்னா பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஆக்ஷன் கிங் அர்ஜுனை. அர்ஜுன் சாரோட நடிப்பு வந்து லியோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மங்காத்தாலையும் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். அர்ஜுன் சார் வந்து ஆக்சுவலாக கர்நாடகாவில் அர்ஜுன் சர்ஜான்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஆக்ஷன் கிங்னா தான் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆக்ஷன் கிங் அர்ஜுனோட டாட்டர் ஐஸ்வர்யா வந்து தம்பி ராமையா டைரக்டரோட பையனை வந்து கல்யாணம் பண்ணி எல்லாருமே ஃபோட்டோ இமேஜஸ் பார்த்துருப்பீங்க. எல்லா சினிமா பிரபலங்களும் நிறைய அரசியல் தலைவர்களும் வந்து முக்கிய பிரமுகர்களும் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் பாருங்க. டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் சர்வைவர்ன்ற ப்ரோக்ராமில் வந்து பயங்கரமாக இருந்தது, நல்லா இருந்தது. அந்த ஒரு ஆக்ஷன் ஓரியன்டாக அமெரிக்கன் ரியாலிட்டி ஷோ மாதிரி அந்த ப்ரோக்ராமை பேஸ் பண்ணி எடுத்திருந்தாங்க. சூப்பராக இருந்தது சர்வைவர். அந்த சீசனில் பார்த்தீங்கன்னா வந்த ஆக்டர் தான் தம்பி ராமையாவோட பையன் கூட. சர்வைவர் எதுக்கு நிறுத்துனாங்க அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறமா செகண்ட் சீசன் வரவே இல்லை. நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சாரை வந்து இந்த சர்வைவர் செகண்ட் சீசன்லேயும் பார்க்கணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விஜய் டிவி பிக் பாஸ் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் வந்து விடாமல் 6-7 சீசன்ஸாக வந்துட்டு இருக்காரு. அதோட சக்ஸஸ் வந்து எல்லாருக்குமே தெரியும். என்னோட வீடியோஸும் பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் உங்களுக்கு போட்டுட்டு இருந்தேன். லாஸ்ட் இயர் பிக் பாஸ் சீசன்லேயும் நான் வந்து ஆடியன்ஸாக போயிருந்தேன். ரீசெண்டாக முடிஞ்ச பிக் பாஸ் சீசன்லேயும் நான் போயிருந்தேன். லாஸ்ட் 2 சீசன்ஸாக ஆடியன்ஸாக போன வீடியோஸ் கூட நான் ஆல்ரெடி நம்மளுடைய வீடியோஸில் போட்டிருக்கேன். 105 டேஸாக நான் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசனுக்கு வந்து டெய்லி ரிவ்யூஸ் கொடுத்துருக்கேன். லாஸ்ட் சீசனும் கொடுத்தேன், அதுக்கு முன்னாடியே நான் பேசினேன். லாஸ்ட் சீசனில் அர்ச்சனா வின் லாஸ்ட் டே வரைக்கும் என்னுடைய ரிவ்யூ பார்த்துட்டு இருந்த எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. First டைமாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Happy married life Aishwarya Arjun Umapathi Ramaiah. Thank you.